அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்னைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது இல்லறவியலில் நம் ஒழுக்கமுடைமை பார்த்தாயிற்று. இல்லறவியலில் பதினைந்தாவது அதிகாரம் பிறனில் விழையாமை பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் வள்ளுவர் என்று ஒரு கேள்வி வருகிறது. அடக்கத்தினால் ஒழுக்கம் வர வேண்டும் என்பதற்காக ஒழுக்கமுடைமை பார்த்தாயிற்று. ஒழுக்கத்தில் மூன்று குற்றங்கள் கூடாது என்று குறிப்பிடுகிறார். மனக்குற்றம், சொல் குற்றம், செயல் குற்றம். முதலில் மனக்குற்றத்தை பற்றி கூறப்போகிறார் பிறனில் விழையாமையில். ஆதலால் இந்த அதிகாரத்தை இங்கு வைத்தார் வள்ளுவர் அவர்கள். பிறருடைய மனைவியை விரும்பக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். வள்ளுவர் அவர்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் கூறியிருக்கிறாரா, பெண்களுக்கு கூறவில்லையா என்று ஒரு கேள்வி எழுகிறது. தலைப்பிலேயே பிறன் இல் விழையாமை என்று குறிப்பிட்டிருக்கிறார். பிரித்து பார்த்தால் உங்களுக்கே அது புரியும். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று. பிறன் பொருளால் பெட்டொழுகும் பேதமை ஞாலத்து அறம்பொருள் கண்டார் கண்ணில். அடுத்தவனுடைய மனைவியை விரும்பும் அறியாமையை அறநூல்களையும் பொருள் நூல்களையும் கற்றவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் ஒன்றை கூறவிருக்கிறார் வள்ளுவர் அவர்கள். ஒருவனுக்கு ஒருத்தி என்று ஆன பிறகு அடுத்தவன் அவனுடைய மனைவி மீது ஆசைப்படக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். தமிழ் மரபுப்படி அறநெறியுடன் வாழ வேண்டும் என்றும் கூறுகிறார். திருமணம் ஆவதற்கு முன்னதாக இவள்தான் எனக்கு மனைவியாக வர வேண்டும், இவன்தான் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று மனதில் அசைவு நிலை இருக்கலாம். திருமணம் ஆன பிறகு மனதில் அசைவு நிலை இருக்கக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். அதாவது காமம் கண்ணை மறைக்குமாம், தீய வழியில் கொண்டு செல்லும், அது கூடவே கூடாது என்று குறிப்பிடுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி இரண்டு. அரண்கடை நின்றாருள் எல்லாம் பிறன்கடை நின்றாரின் பேதையார் இல். அடுத்தவனுடைய மனைவியை விரும்புகின்றவன் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களை விட கீழாவார்கள் என்பதே இதன் பொருளாகும். குறளில் வள்ளுவர் அவர்கள் இல் வாழ்க்கையில் ஒரு ஆண்மகன் பெண்ணுடன் முக்கால்வாசி பகுதியை செலவிடப் போகிறான் ஆயுள் முழுவதும். கால்வாசி பகுதியை அவனை அவனை ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு பெண் என்பவள் உணர்வு சார்ந்தவள், ஆண் என்பவன் அறிவு சார்ந்தவள். பெண் எப்பொழுதும் தன்னுடைய கணவனை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க மாட்டாள். அற்ப சுகத்திற்காக உண்மையான நேசிப்பை இழந்து விடாதே என்று குறிப்பிடுகிறார் வள்ளுவர் அவர்கள். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்குங்க. வள்ளுவர் அவர்கள் யாரையாவது இழிவுபடுத்த வேண்டும் என்று எண்ணினால் செத்த பிணத்திற்கு ஒப்பாவார் என்று கூறுவார். இன்று நாம் காண வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி மூன்று. விளிந்தாரின் வேறல்ல மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார்.
நம்பி பழகியவர் வீட்டில் அடுத்தவனுடைய மனைவி இடம் தகாத உறவில் ஈடுபடுபவர் செத்த பிணத்திற்கு சமமாவார் என்பதே இதன் பொருளாகும். இப்பொழுது திருவள்ளுவர் எதற்காக இந்த அதிகாரத்தை மெனக்கெட்டு கூறிக்கொண்டிருக்கிறார் என்று ஒரு கேள்வி எழுகிறது. குற்றங்களில் நீக்கப்பட வேண்டிய முதன்மையான குற்றம் இதுதானாம். நீ எவ்வளவு பணமுடையவனாக இருந்தாலும் வலிமையுடையவனாக இருந்தாலும் இந்த குற்றத்தை செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி நான்கு. எனைத்துணையர் ஆயினும் என்னாம் தினைத்துணையும் தேரான் பிறனில் புகல். தினையளவும் ஆராயாமல் அடுத்தவனுடைய மனைவியை விரும்புகின்றவன் எவ்வளவு பெருமை உடையவனாக இருந்தாலும் என்ன பயன் என்பதே இதன் பொருளாகும். வள்ளுவர் அவர்கள் ஒவ்வொரு குறளிலும் அடுத்தவனுடைய மனைவியை விரும்பாதே என்று கூறிக்கொண்டிருக்கிறார். எதற்காக நாம் திருக்குறளை படிக்க வந்தோம், வள்ளுவர் அவர்கள் மெனக்கெட்டு திரும்ப திரும்ப இதையே கூறிக்கொண்டிருக்கிறாரே என்று ஒரு கேள்வி வரும். நீக்க வேண்டிய குற்றத்தில் மிகப்பெரிய குற்றம் இது என்று குறிப்பிடுகிறார். வள்ளுவர் அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். மாற்றான் மனைவியை எதற்காக விரும்புகிறாய் என்று கேள்வியை எழுப்புகிறார். எதற்காக விரும்புகிறாய்? காமத்திற்காகத்தான் என்று நாமே பதிலளிக்கலாம். ராவணன் அவ்வளவு பெரிய சிவன் பக்தன், ஆனால் அவனிடம் இந்த குற்றம் இருந்தது. நீ எவ்வளவு அறச்செயல்கள் செய்தாலும் நீ செய்யக்கூடிய ஒரு தீய செயல் அனைத்து நன்மைகளையும் அழித்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் காண வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஐந்து. எளிதென இல் அறுப்பான் எய்து மெஞ்ஞான்றும் விழியாது நிற்கும் பழி. எளிமையாக அடுத்தவனுடைய மனைவிடம் தகாத உறவு கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடியவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளிலும் வள்ளுவர் அவர்கள் மாற்றான் மனையாளை விரும்பாதே என்று குறிப்பிடுகிறார். மாற்றான் மனையாளை விரும்புகிறாயா? அப்பொழுது உனக்கு பகை வரும், அறத்திற்கு முரண்பாடான பாவம் வரும், ஊரார் உன்னை தூற்றுவர், பழி வரும், பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கும், அச்சம் வரும் என்று குறிப்பிடுகிறார். ஒரு குற்றத்தை செய்ய போக நான்கு குற்றங்கள் உன்னை தேடி வரும் என்று குறிப்பிடுகிறார். இம்மையில் பகை, அச்சம், பழி உன்னை தொலைக்கும், மறுமையில் பாவம் உன்னை தொலைக்கும் என்று குறிப்பிடுகிறார். இம்மையிலும் பயந்து பயந்து நிம்மதி இழந்து வாழ வேண்டியிருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லறுப்பான் கண். அடுத்தவனுடைய மனைவியிடத்தில் தகாத உறவு கொள்கின்றவனிடத்தில் பகை, பாவம், அச்சம், பழி இந்த நான்கும் விலக மாட்டா என்பதே இதன் பொருளாகும். திருக்குறளை நம் வாழ்க்கை நெறியாக்குவோம். திருக்குறளின் மீது விருப்பு வந்தால் அந்த விருப்பு நம்முடைய வாழ்க்கையை செம்மையாக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கேட்கின்ற அனைவரும் இதை பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். நீ உண்மையான இல்லறத்தான் என்று கூறிக்கொள்கிறாயா? அப்பொழுது அறநெறியுடன் இல்வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்.
அப்படி கூறிக்கொண்டு நீ அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்படல் கூடாது, அப்படி ஆசைப்பட்டால் நீ சிறந்த இல்லறத்தான் என்று கூறிக்கொள்ளாதே, அந்த தகுதியை இழப்பாய் என்றும் குறிப்பிடுகிறார். ஒரு பெண் தன்னுடைய கணவனோடு பொருந்தி வாழ வேண்டுமாம், இரு உடல் ஒரு உணர்வாக இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடுகிறார். ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு. அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலால் பெண்மை நயவாதவன். பிறனுடைய மனைவி மீது பெண்மையை நாடி செல்லாதவன் அறநெறியில் இல்வாழ்க்கையை மேற்கொண்டவன் எனப்படுவான் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் அடுத்தவனுடைய மனைவியை நோக்காதே என்று குறிப்பிடுகிறார். கம்பீரத்திற்கு ஆண்மை என்ற ஒரு பொருளும் உண்டாம். எவன் ஒருவன் சத்தியம் ஒழுக்கத்தோடு வாழ்கின்றானோ அவன் சமுதாயத்தில் கம்பீரமாக தலை நிமிர்ந்து வாழலாம் என்று குறிப்பிடுகிறார். அதாவது பேராண்மை என்றால் என்ன என்று ஒரு கேள்வி வருகிறது. அடுத்தவனுடைய மனைவியை நோக்காமல் வாழ்கின்றவன் தான் பேராண்மை உடையவன் என்று குறிப்பிடுகிறார். உதாரணத்திற்கு ராவணன் அடுத்தவருடைய மனைவியை விரும்பினால்தான் அவன் பெரிய சிவன் பக்தனாக இருந்தாலும் அவனுக்கு மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. ஏன் இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறனென்றோ ஆன்றொழுக்கு. அடுத்தவனுடைய மனைவியை காம எண்ணத்தோடு பார்க்காத குணம் அறநெறி மட்டும் அன்று ஒழுக்க சிகரம் ஆகும் என்பதே இதன் பொருளாகும். ஒவ்வொரு குறளிலும் வள்ளுவர் அவர்கள் அடுத்தவனுடைய மனைவியை காம எண்ணத்துடன் நோக்காதே என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். இதை மேலோட்டமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கலாமே, ஏன் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருக்கிறார் என்று ஒரு கேள்வி வருகிறது. திருவள்ளுவர் வாழ்ந்த அந்த காலத்தில் அறம், நெறி மற்றும் தர்மம் எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த காலத்திலேயே ராவணன் போன்றவர்கள் இதற்கு சான்றாக இருந்தார்கள். இந்த குற்றத்தை கண்டிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருக்கிறார். இல்லறம் என்பது வேர், கணவன் மனைவி என்பது உறவின் வேர். இந்த குற்றம் அறவே கூடாது, இந்த குற்றத்தை அறவே அறுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நூற்றி ஐம்பது. அரண்வரையான் அல்லச் செயினும் பிறன்வரையால் பெண்மை நயவாமை நன்று. பிறனுடைய மனைவியை விரும்பி செயல்படுகின்றவன் அறவழியில் நடக்காத செயலை விட தீமையானதாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.